திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பணிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
வில் சாடும் தனியானை சகோதரனே.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த திருநெல்வேலி பதிகம்.
குமரகுருதாச சுவாமிகள் பதிகம்.
சண்முகர் கோவில் பூதி மங்கி இருந்ததுனால இந்த பதிகத்தை பாடி அடுத்த ஆண்டே ஒளிமயமாக பூத்து பூத்து இருந்ததை அவர் பார்த்தாராம். இந்த பதிகத்தை பாட பாட நம்ம வாழ்க்கையில் எந்த இருள் இருந்தாலும் விலகி நல்ல ஒளி வீசும், நம்மளுடைய வாழ்க்கை புத்தம்புது பூவாக மலரும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான இந்த பதிகங்களை தினம் ஒவ்வொரு பாடலாக தினம் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணி பாடுங்க. பத்து பாடல்களையும் ஒரே நாளில் பாடலாம். எனக்கு நேரம் இல்லாதவங்களும் கேட்கணும், இதை கேட்டு பயனடையணும் அப்படின்ற காரணத்தினால இதெல்லாம் தெரியாத ஒன்று இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இதையெல்லாம் பாடி பலனடைஞ்சு உங்களுடைய வாழ்க்கை நலம் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இப்போ நாம் போடுற சண்முக கவசம் போட்டிருக்கேன். இப்போ திருநெல்வேலி பதிகம், இது நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய பதிகம்.
எண்ணம் மனதில்
முதல் பதிகத்தில் என்னுடைய விருப்பத்தை பூதி பூர்த்தி செய்யினார்.
எண்ணங்கள்
அதுக்கு அடுத்து என்னுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யினார். இந்த மூணாவது பாடலில் எனது உள்ளத்தை பூர்த்தி செய்யே அப்படின்ட்டு நம்முடைய நாம் பண்ணுற பூஜை புனஸ்காரம் ஒரு சின்ன விளக்கேற்றி வச்சா கூட திருப்தியாக நம்ம ஏற்றி வை வைக்கிற விளக்க முருகப்பெருமான் ஏற்றுக்கின்னு நம்மளுக்கு நம்மளுடைய வேண்டுதலை பூர்த்தி செய்யணும்னு வேண்டி கேட்டுக்குங்க.
உள்ளத்தை பூர்த்தி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் மூன்று.
பதிகம் மூணாவது.
ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே, கோத்திரம் அற்றவனே, குணக்கூறு இணை கூற ஒண்ணா, ஆத்தும நாயகனே, நெல்லை அப்பர் விமானம் உரை,
கோத்திரமற்றவனே குணக்கூறு இணை கூற உணா ஆத்ம நாயகனே நெப்பர் உரை
ஊத்தையில் சேயவனே எனது உள்ளத்தை பூர்த்தி செய்யே. எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே கோத்திரம் அற்றவனே குணக்கூறினை கூற ஒண்ணா ஆத்துமநாயகனே நெல்லை அப்பர் விமானம் உரை ஊத்தையில் சேயவனே எனது உள்ளத்தை பூர்த்தி செய்ய. ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே கோத்திரம் அற்றவனே குண கூறினை கூற ஒண்ணா ஆத்துமநாயகனே நெல்லை அப்பர் விமானம் உரை ஊத்தையில் சேயவனே எனது உள்ளத்தை பூர்த்தி செய்ய. இந்த அருமையான பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு உங்களுடைய வேண்டுதல் விருப்பம் எல்லாம் நிறைவேறணும்னு நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய குருவருளை பெற்று முருகப்பெருமானுடைய திருவருளையும் பெறணுன்றது நம்மளுடைய பரிபூர்ணமான ஆசை. ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நான் அது அவர் சொன்னது எனக்கு ஒன்றுமே தெரியாது. தாத்தா என் கூட இருக்கார், எங்கள் குமார குருசா குருதாச சுவாமி என் கூட இருக்கார், பாம்பன் சுவாமிகள் என் கூட இருக்கார். எனக்கு சிலதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லை. நான் அவரை பார்த்ததில்லை, அவரை தொழுததில்லை. இந்த யூடியூப் மூலம் தெரிஞ்சுக்கினேன். எங்கள் அப்பா முருகப்பெருமான் எனக்கு இந்த அருளை கொடுத்தாரு. என்னுடைய சிஷ்யந்தான் பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு காமிச்சு கொடுத்தாரு. இதை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை நீங்கள் வேண்டி பணிஞ்சு உங்களுடைய இஷ்ட சித்தியெல்லாம் பெறணும்னு கேட்டுக்கிறேன். பாடுங்க. இதுக்கான இந்த பாடலுக்கான விளக்கம். உன்னை புகழ்ந்து வணங்கும் அன்பர்களுக்கு பிறவி என்னும் பெரும் துன்பம் ஒழிய அருள் புரிபவனே.
மரபு
மரபு என்பது ஒன்றும் இல்லாதவனே. குணம் இன்னது எனவும் நிகர் இன்னது எனவும் கூற முடியாதபடி உள்ளவனே, உயிர்களின் தலைவனே, நெல்லை அப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள அழுக்கில்லாத சேயவனே, எனது உள்ளத்தை நிறைவேற்றி அருள்வாயாக. நம்முடைய எண்ணமும் ஆசையும் நியாயமானதாக இருக்கணும். அதை முருகப்பெருமான் சீக்கிரமே நிறைவேற்றி கொடுப்பாரு. முயற்சி செஞ்சு பாருங்க. முயற்சி திருவினையாக்கும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. நம்ம குமார குருசா குருதாச சுவாமியும் என்னுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றலனாலும் என்னை தேடி வர பக்தர்களுடைய அடியார்களுடைய குறையை தீருங்க அப்படின்னு அருமையாக நம்ம தாத்தா கேட்டிருக்காரு. இதை பாடுங்க, பணிங்க, அவருடைய பாதம் பற்றுங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருச்சிற்றம்பலம். ஏத்தி இறைஞ்சுபவர் மினை ஏக அருள்பவனே, கோத்திரம் அற்றவனே, குணக்கூறினை கூற ஒண்ணா ஆத்துமநாயகனே, நெல்லை அப்பர் விமானம் உரை ஊத்தையில் சேயவனே, எனது உள்ளத்தை பூர்த்தி செய்யே, எனது உள்ளத்தை பூர்த்தி செய்யே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.